நம்மை ஒவ்வொரு நாளும் மாற்ற வேண்டும். ஆமென். நம்மை மறுரூபப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில எப்படி வாழ்ந்தாரோ அப்படிப்பட்ட ஒரு ஹை குவாலிட்டியான ஒரு வாழ்க்கையை வாழணும். ஆமென். உங்களுக்கு இப்போ உலகத்திலேயே ரொம்ப பெஸ்ட்டான ஹை குவாலிட்டியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு ஆளை சொல்லுங்கன்னு சொன்னால் நம்ம உடனே யாரை சொல்லுவோம்? டெஸ்லா ஓனர் பேர் என்னதுங்க? எலன் மாஸ்க்னு சொல்லுவோம். இந்தியாவில் போயிட்டீங்கன்னா நீங்கள் யாரை சொல்லுவோம்? அதானி, அம்பானி நம்ம சொல்லின்னு இருப்போம். ஹை குவாலிட்டி வாழ்க்கைன்னு சொல்லுவோம். ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஹை குவாலிட்டி வாழ்க்கையில் ஹை மணி வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் ஹை குவாலிட்டி வாழ்க்கையை வாழ்ந்த ஒரே ஒரு நபர் இந்த பூமியில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நல்ல கரங்களை தட்டுங்களேன். ஏன் தெரியுங்களா? ஒரு மனுஷன் ஹை குவாலிட்டியாக வாழுகிறாங்கன்னு சொன்னால் அவங்க பாவம் இல்லாதவர்களாக இருக்கணும். பாவம் இல்லாமல் வாழுகிற ஒரு வாழ்க்கைக்கு பேர் தான் ஹை குவாலிட்டி வாழ்க்கை. ஆமீன். அந்த ஹை குவாலிட்டி வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியுடைய ஒரே ஒரு ஆள் யாருன்னு சொன்னால் அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். வேற எந்த தேவனும் எந்த கடவுளும் யாரும் எந்த மனுஷனும் ஏன் நம்ம அப்பா அம்மாவும் ஏன் நானும் யாருமே அந்த ஹை குவாலிட்டி வாழ்க்கையை வாழ முடியாது. ஆனால் இப்போ பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றார்? அந்த ஹை குவாலிட்டி வாழ்க்கையை வாழும்படிக்கு உங்களை என்னையும் நடத்தி கொண்டு போகிறார். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாமல் அவர் பரிசுத்தராக இருந்த அந்த ஹை குவாலிட்டி வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனால் நான் இன்னைக்கு பாவ உலகத்தில் தடுமாறி கொண்டு இருந்தாலும் என்னுடைய பாவங்களை மன்னித்து கிருபையா என்னை மீட்டெடுத்து அந்த இயேசு கிறிஸ்துனுடைய ஹை குவாலிட்டி வாழ்க்கைக்கு நேராக என்னை அவர் நடத்தி கொண்டு போகிறார். நல்ல காரியங்களை தட்டு.